அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் 16/2/2025 முதல் அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக முக்கியமாக செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சூரியன், சனி, புதன் போன்ற 3 கிரகநிலைகளும் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. ராகுவும் ராசியின் உச்ச அதிபதியும் லாபத்தை குறைவுள்ளதாக மாற்றுகிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேலை நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிரடியான பல மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் அதீத பலத்துடன் உச்ச பலம் பெற்று வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த தருணம் முழுவதுமே வக்ரகதியில் திரும்பாமல் முழுமையாக லாபஸ்தானத்தில் நேர்கதியில் வலம் வருகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை பெறுவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கணக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் தடையில்லாமல் செய்வதற்கான நல்ல யோகம் விரைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவேதான் இந்த தருணம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் முழுமையாக உச்சபலம் பெற்று வலம் வருவதால் இந்த தருணத்தில் உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சங்கடங்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் போன்றவற்றை விதி என நினைத்து நொந்து கொண்டிருந்த நிலையில் அவற்றில் மிக பெரிய மாற்றத்தை உறுதியாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக திட்டவட்டமாக மாற்றி கொடுக்க போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அனைத்து வகையான சிரமங்களும் தடைகளும் உறுதியாக விலகக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மிக நுணுக்கமாக செயல்பட்டு மிக பெரிய அளவிலான தடை நிறைந்த காரியங்களை கூட தடைதாமதங்களை நிவர்த்தி செய்து முழுமையாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். குறிப்பாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சுக்கிரன் உச்சம் பெற்று லாபஸ்தானத்தை வலு சேர்ப்பது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து ராகுவும் லாபஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் ரெட்டிப்பு நன்மை உறுதியாக உண்டு. ஏனென்றால் இந்த இரு கிரக நிலைகளுமே மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வலம் வரும்போது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதே போன்று ராகுவை பொறுத்த வரைக்கும் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் திடீரென பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளையும் மனித வாழ்வில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிக முக்கிய கிரகங்களாக ராகு மற்றும் சுக்கிரன் பார்க்கப்படுகின்றன. இரு கிரகநிலைகளும் லாபத்தில் வலம் வருவதால் உறுதியாக எதிர்பாராத நல்ல பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருவதால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுவதால் பல்வேறு வகையான சிரமங்கள், அலைச்சல்கள், சிக்கல்கள் போன்றவை கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி உறுதியாக வருவதோடு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து மகிழ்ச்சி பிறப்பதற்கான நல்ல யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். இறுதி தருவாயில் குரு வலம் வந்து கொண்டிருப்பதால் குருவின் அமைப்பால் நினைக்கக்கூடிய சுப காரியங்கள் உறுதியாகவே தடையில்லாமல் கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. முழு சுபகிரகமான குரு இறுதி தருவாயில் இருப்பதால் உறுதியாக ஜென்ம குருவால் ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான தடைகள் முற்றிலும் விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வரும். இருந்தாலும் அவசரம் காட்டாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் பக்குவமாக அணுகுங்கள். அதில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை களைந்து உறுதியாக முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இரட்டிப்பாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் சூரியன் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. பொதுவாகவே சூரியன் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் சனியுடன் இணைவதால் உறுதியாக இந்த வேளையில் நீங்கள் இணைந்து பணியாற்றும் போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி உங்களை தேடி எளிதில் வரும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த வேளையில் கர்மஸ்தானத்தை வித்யாகாரகரான புதனும் வலுப்படுத்துவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள், உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய சிரமங்கள் போன்றவை நிச்சயமாக விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையில தடைதாமதம் என்று இருந்த சூழல்கள் அனைத்தையும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதோடு புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூடும். மேலும் இந்த தருணத்துல தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பெறுகிறாருங்க. செவ்வாயினுடைய இந்த மாறுதல் உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. எனவே எதிர்பாராத அதிரடியான மாற்றமும் திருப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல்வேறு வகையான புதிய முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடை தாமதங்கள், பாதியில் நின்ற பணிகள் போன்றவற்றை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் சாதகமாக வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் நல்ல பல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வருகின்ற இந்த வாரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தொடர்ந்து 3 நாட்கள் 3 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் உறுதியாக எண்ணி 3 நாளில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் தடை தாமதம் இல்லாமல் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.